Good morning, students. Today we are going to see the social science Term3, so for 5th standard. And the first unit is Forts and Palaces. கோட்டைகளும் அரண்மனைகளும். Okay. So introduction. Tamil Nadu has been ruled by several empires, especially by Chera, Chola, Pandya and Pallava rulers. Cholas, Pandyas, Nayakars construct magnificent forts and palaces in Tamil Nadu. And the Dutch and British and the French enter our country and they built forts to protect their territories. So Tamil Nadu பார்த்தீங்களா, சேர, சோழ, பாண்டிய, பல்லவ ராஜாக்களால் என்ன பண்ணப்பட்டுலாம் ஆட்சி செய்யப்பட்டுச்சு. அந்த நேரத்தில் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, நிறைய அரண்மனைகளும் நிறைய கோட்டைகளும் கட்டினாங்க. அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்காக கோட்டைகளும், அவங்க நல்லா லக்ஸரியஸாக வாழ்கிறதுக்காக அவங்க நிறையா அரண்மனைகளையும் கட்டினாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டச்சு, பிரிட்டிஷ், அதாவது வெள்ளைக்காரங்க, ஃப்ரெஞ்சுக்காரங்கெல்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவங்க தங்களுடைய இருப்பிடத்தை வந்து பாதுகாத்துறதுக்கு அவங்களும் நிறையா அரண்மனை கோட்டைகளை கட்டலாங்க. Okay. So the architectural monument are now preserved in the form of palace, forts and other historical sites in Tamil Nadu. Today only few palaces and forts are in good condition. They are prime attraction for tourists in Tamil Nadu. So இப்படிப்பட்ட காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து நிறையா கோட்டைகள், அரண்மனைகள் அதெல்லாம் இருக்குது. அதில் சிலது மட்டும்தான் நல்ல கண்டிஷனில் இருக்குது. மிச்சம் எல்லாமே வந்து அந்தளவுக்கு கண்டிஷனாக இல்லை, எல்லாமே டேமேஜான நிலைமையில தான் இருக்குது. ஸோ அதை பற்றின கோட்டைகளை பற்றின இதுதான் இந்த லெசனில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க முதல் கோட்டை என்னன்னு பார்க்கலாம். Vellore Fort. Vellore Fort is the 16th century fort situated in the Vellore, Tamil Nadu. So Vellore கோட்டை எங்கே இருக்குது, வேலூர் கோட்டை அப்படின்னு சொல்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா வேலூரில் இருக்குது. இது 16வது நூற்றாண்டில் வந்து இதை வந்து கட்டலாங்க. It was built by kings of Vijayanagara. அவங்க தான் என்ன பண்ணிக்கிறாங்க, விஜயநகராவில் உள்ளவங்க தான் இந்த கோட்டையை கட்டினது. Among the forts in Tamil Nadu, Vellore Fort is considered to be one of the most invincible fort. It is surrounded by deep and wide moat. The water of this moat was home to thousands of crocodile. It was feared by many raiders for the fort. So பார்த்தீங்கன்னா அந்த கோட்டைக்கு சுற்றியில் என்ன இருக்கும்னா தண்ணி இருக்கும். அந்த தண்ணியில் வந்து நிறைய முதலைகளை விட்டுருப்பாங்க. யாராவது ஒருத்தர் வந்து அதில் நீந்தியோ இல்லை வந்து அந்த கோட்டையில் ஏறணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஸோ அது ஒரு பாதுகாப்புக்காக அந்த மாதிரி செஞ்சுருந்தாங்க. This fort is good example for military architecture. It's stumped with double fortification. In 1799, Tipu Sultan family was detained here by the British. The first rebellion against the British broken out at Vellore Fort in 1806. பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தானை வந்து வெள்ளைக்காரங்க வந்து இந்த கோட்டையில தான் வச்சுருந்தாங்க. இங்கே தான் வந்து பிரிட்டிஷ்க்கு எதிரான ஒரு போர் இல்லைன்னா புரட்சி வந்து வெடிச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம் 1806இல். ஓகே, இது ரெண்டு கட்டங்களாக அந்த கோட்டை இருக்கும். ஸோ இதான் வந்து அந்த எக்ஸாம்பிள். சுற்றி தண்ணி இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்து நிறைய முதலைகள் இருக்கும். ஓகேயா? சரி. Inside the Vellore Fort there is a well known temple called Jagalingeswarar temple. அப்புறம் பார்த்தீங்கன்னா சர்ச் இருக்குது, மாஸ்க் இருக்குது, மியூசியம் இருக்குது, அண்ட் நிறையா கவர்மெண்ட் ஆஃபீஸஸும் இந்த கோட்டைக்குள்ளே இருக்குது. Okay. Vellore Fort has 5 important mahals. They are Hyder Mahal, Tipu Mahal, Begum Mahal, Kandi Mahal, Badshah Mahal. So இதெல்லாம் வந்து அந்த மஹால் வந்து உள்ளே இருக்குது. அவ்வளோ பெரிய இடம். ஸோ 5 மஹால்கள் உள்ளே இருக்குது. Next we are going to see the Dindigul Fort. Dindigul Fort is the 17th century hill fort situated in Dindigul, Tamil Nadu. It is also called Dindigul Malaikottai. In the 18th century, the fort was passed on to the kingdom of Mysore. So திண்டுக்கல்ல இருக்கிற திண்டுக்கல் மலைக்கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல தான் இந்த இது இருக்குது. இதுக்கு திண்டுக்கல் மலைக்கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. 18ஆம் நூற்றாண்டில் வந்து மைசூர் ராஜாட்ட வந்து இது வந்து கண்ட்ரோலில் இருந்துச்சு. Dindigul Fort was built by Nayakas of Madurai in order to defend their region from the invading Mysore army. So மைசூர்ல இருந்து அந்த அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்காக தான் என்ன பண்ணாங்கன்னா நாயக்கஸ் வந்து என்ன பண்ணாங்க, இந்த கோட்டையை கட்டினாங்க. Presently the fort is maintained by the Archaeological Survey of India. So ஏஎஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆர்கியலாஜிக்கல் சர்வே அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட்டு இப்போ எதை என்ன பண்ணுறாங்கன்னா பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க. Okay students. The fort was cemented with double walls to withstand heavy artillery. So இது பார்த்தீங்கன்னா டபுள் வால் இருக்கும். ஓகே, யார் வந்தும் என்ன செய்ய முடியாது, உடைக்க முடியாத அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்கிறாங்க. Next, Thirumayam Fort is famous for its artist work and architectural brilliance. It is located in Pudukkottai, Tamil Nadu. So புதுக்கோட்டையில் இருக்குது திருமயம் ஃபோர்ட் அப்படிங்கிறது. It is popular for its large rock inscription. It is also known as Umayan Kottai. Umayan Kottai அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த ராக், அதாவது சிற்பங்கள், கல் சிற்பங்களுக்காக ரொம்ப ஃபேமஸ் ஆனது. The magnificent Sadras Fort was built by the commercial purpose by the Dutch. So Dutch இது பண்ணதான் சத்ராஸ் கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. It is located in Kanchipuram. Kanchipuram மாவட்டத்தில் இருக்குது. Gingee Fort. Gingee Fort is another beautiful fort in Tamil Nadu. It is located in Villupuram. செஞ்சி கோட்டை அப்படின்னு சொல்றது. இது வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது. Gingee Fort is built across 3 hills. The fort wall was 13 km long and the 3 hills are connected by the wall. So இது வந்து 13 கிலோமீட்டர் தூரத்துக்கு இதோடைய கோட்டை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
கோட்டையுடைய மதில் சுவர் இல்லையா? It is built at a height of 800 feet and protected by 80 feet wide moat. So இதுவும் அதே மாதிரி தான் நம்ம வேலூர் கோட்டையில் பார்த்த மாதிரி தான் சுற்றி தண்ணி இருக்கும். It is a huge fort with many attraction like Kalyan Mahal, temples, Anaikulam pond, granaries and watch towers. அதாவது பார்வையிடுறதுக்கான அந்த தளம், அதே மாதிரி சின்ன குளம் மாதிரி இல்லையா, தெப்ப குளம் மாதிரி, மஹால்ஸ், டெம்பிள்ஸ், இது எல்லாமே இந்த செஞ்சி கோட்டைக்குள்ளே இருக்குது. ஸோ இதான் அந்த செஞ்சி கோட்டை மதில் சுவர் பார்க்குறீங்களே, அந்த மதில் சுவர். Tharangambadi Fort. Tharangambadi is locally called Danish Fort. Danish Fort தான் தரங்கம்பாடி ஃபோர்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. It is located on the shores of Bay of Bengal in Tharangambadi in Tamil Nadu. The fort is trapezoidal in shape with three rooms with left wing. The center part of the fort has four domes. The center pillar of the hall holds the entire weight of the dome. So அங்கே ஒரு பெரிய சென்டர் பில்லர் ஒன்று இருக்குது. ஃபோர் டூம்ஸ் இருக்குது, நாலு டூம் டைப் இருக்குது. ஸோ இதான் வந்து அந்த தரங்கம்பாடியில் இருக்கிறது. Thirumalai Nayakar Palace. Majestic Thirumalai Nayakar Palace is 17th century architecture of Nayakar dynastics. நாயக்கர்கள் உடைய அந்த ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா திருமலை நாயக்கர் பேலஸ் வந்து கட்டியிருக்காங்க. It is one of the most popular palace in South India. Thirumalai Nayakar Palace is located in the city of Madurai. மதுரையில் தான் இது இருக்குது. This is one of the famous tourist spot of Tamil Nadu. ரொம்ப முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலம் இது. Thirumalai Nayakar Palace is widely known for a giant pillars. It was an archaeological museum. It is a major attraction of this palace is the courtyard and the dancing hall. So இங்கே தான் நடனம் ஆடக்கூடிய அந்த அரங்கம். அதே மாதிரி ரொம்ப ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா பில்லருக்கு தான் அது ரொம்ப ஃபேமஸ். ஸோ இதான் அந்த பில்லர்ஸ் இல்லையா? ஒரு பில்லரை வந்து ஒரு ஆளால் என்ன செய்ய முடியாது, கட்டி பிடிக்க முடியாது. அவ்வளோ பெரிய சுற்றளவு கொண்ட பெரிய தூண். ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்தாதான் அதை பிடிக்க முடியும், அந்த தூணை கட்டி பிடிக்க முடியும். Tamukkam Palace was the summer residence of Queen Manimangalam of Nayakar dynasty. It is located in Madurai. So Tamukkam Palace அப்படிங்கிறது வந்து ராணி மங்கம்மாள் அவங்களுடைய அதாவது வெயில் காலத்தில் அவங்க அங்கே தான் வந்து தங்கக்கூடிய ஒரு இடமா இருந்துச்சு. Firhills Palace in Ooty served as the summer palace for the kings of Mysore. So இந்த ஃபெர்ஹின் ஹில்ஸ் பேலஸ் அப்படிங்கிறது வந்து ஊட்டியில் இருக்குது. இது மைசூர் அரசர்கள் வந்து அந்த வெயில் காலத்தில் இவங்க வந்து இங்கே குளிர் காயறதுக்காக வந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, Thanjavur Maratha Palace. Thanjavur Maratha Palace is popular called Thanjavur Aranmanai. Thanjavur Maratha Palace was originally constructed by the ruler of Thanjavur Nayakar Kingdom. So இந்த நாயக்கர்கள் காலத்தில் தான் நிறையா இருந்துச்சுன்னு பார்த்தோம் நம்ம இல்லையா? ஸோ இவங்க தான் இந்த தஞ்சாவூர் அரண்மனையும் கட்டினது. After the fall of Thanjavur Nayakar Kingdom, it was served as the official residence for the Thanjavur Maratha. Thanjavur Palace complex is a tourist attraction which house three separate venues: the palace, the art gallery and manuscript library, Saraswati Mahal. So இதில் வந்து நிறையா புஸ்தகங்கள் அந்த மாதிரி காரியங்களும் வச்சுருக்காங்க. ஒரு பெரிய லைப்ரரியும் இருக்குது, பேலஸ் இருக்குது, நிறைய படங்கள், அதாவது ஆர்ட்டோட இருக்கிற ஒரு பேலஸ்ன்னு சொல்லலாம் இது. Padmanabha Palace. Padmanabha Palace is beautiful historical monument that is situated at Padmanabhapuram, Kanyakumari district. It is also known as Kalkulam Palace. Padma Palace is a wooden palace which is built in Kerala style of architecture. It is a fine example for art and craftsmanship. இந்த பத்மநாப பேலஸ் பார்த்தீங்கன்னா மரத்தினால் ஆன ஒரு ஃபேமஸான ஒரு அரண்மனை. இது வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவுடைய ஸ்டைலில் கட்டியிருப்பாங்க. Okay, The Padma Palace was built by the ruler Travancore. The palace has various sections like Queen Mother Palace, Council Chamber, Southern Palace and so on. So நிறையா இருக்கும் அதில். ஸோ ராணியுடைய அம்மா பேலஸ்ன்னு சொல்லுவாங்க, சவுதர்ன் பேலஸ், இப்படி நிறையா அதில் பேலசஸ், நிறைய அரண்மனைகள் அதில் இருக்குது. ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா என்னுடைய சேனலை வந்து Subscribe பண்ணுங்கள். ஓகே மாணவர்களே, நம்ம அடுத்த கிளாஸில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.